மகிமை. உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. அப்போ என் ஆத்துமாவே கர்த்தரை துதி என்று சொல்ல காரணம் என்ன அப்படி சொல்லி பார்ப்போம் என்றால், யாத்திராகமம் பதினஞ்சு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அதனாலே கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். அவருக்கு நிகரானவர் இந்த பூமியில ஒருவரும் இல்லை. அதனாலே அவர் ஒருவர் தான் நாம் பயப்படத்தக்க கன்மலையா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலே அவரை நாம் துதிக்க வேண்டும். அப்படியாக சங்கீதம் பதினெட்டு மூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Amen. துதிக்க துதிக்கும் பொழுது ரெண்டு காரியத்தை செய்கிறோம். முதலாவது, அதாவது பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவருமாகிய அவரை நாம் ஸ்தோத்தரிக்கு துதிக்கிறோம். அடுத்த துதிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்மளுடைய சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுகிறோம். Amen. ரெண்டு காரியமும் ஒரே நேரத்தில் நடக்கிறதை நம்மளால பார்க்க முடியும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையான நாமத்தை துதிக்கிறோம். Amen. எதை துதிக்கிறோம்? உமது மகிமையான நாமத்தை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமையுள்ள நாமம், வல்லமையுள்ள நாமம், ரட்சிக்கிற நாமம், விடுவிக்கிற நாமம் என்று சொல்லி அவருடைய நாமத்தில் உள்ள மகத்துவத்தை நம்மளால ஆராய்ந்து பார்க்க முடியும் துதிக்கும் பொழுது. அப்படி துதிக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னு சொல்லி இரண்டு நாளாகமத்திலே நாம் வாசிப்போம் என்றால், இருபது இருபதாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினார். அப்போ மகத்துவமுள்ள நாமத்தை துதிக்கிறோம். அடுத்ததை என்ன சொல்லி துதிக்கிறோம் என்றால், கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்லி துதிக்கிறோம். துதிப்பதற்கான பாடகர் குழுக்களை அங்க நிறுத்தினார் என்று சொல்லி யோசபாத் குறித்து அங்க நம்ம பார்க்கிறோம். இப்ப பாடி துதிக்கும் பொழுது என்ன நடங்குனது அப்படின்னு பார்க்கும்பொழுது, பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய் வந்த வந்து பதவியிருந்த அம்மோன் புத்திரர் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். Amen. நாம துதிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் துதிக்கும் பொழுது, அவர் பரிசுத்த நாமத்தை நாம் உயர்த்தும் பொழுது, நமக்கு எதிரிட்டு வருகிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு சத்துரு வைக்கிற விலைக்கு காக்கப்பட வேண்டும் என்றால் துதி செய் துதி செய்ய நம்ம தொடங்கும் பொழுது சத்துருக்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து விழுவார்கள். ஹல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்ற, என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். Amen. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம சந்திக்க வேண்டியதாதான் இருக்கிறது. அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற பலனை துதியின் நிமித்தமாக தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள பலன் செய்கிறதா இருக்கிறது. Amen. அப்படியாக துதிப்பதே நமக்கு தகுதியா இருக்கிறது. ஏனென்றால் அவர் துதிகளின் மத்தியில தான் வாசம் செய்கிற தேவன் என்று சொல்லி இருக்கிறார். Amen. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்படியாக நம்ம எப்பொழுதும் என்னாலும் அவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்மளுடைய சத்துருக்களுக்கு நீங்களாக்கி நாம் ரட்சிக்கப்படுவோம். அவர்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து விழுவார்களாக. Amen. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னாலுமே துதிப்பார் என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். என்னால் வரையினில் உன்னத நான் செய்த, என்னால் வரையினில் உன்னத நான் செய்த என்னில்லா நன்மைகள் யாவும் மறவாதே, என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நேயமதாகவே ஜீவனை விட்டதா, என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே, பூமிக்கும் வானத்துக்கும் தேவ பயமுள்ளவர் மேலவரருள் தேவ பயமுள்ளவர் மேலவரருள் சாலவும் தங்குமே சத்தியமேதுவே என்னாலுமே துதிப்பா. என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பா. நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியா, நன்மையால் உன் வாயை. உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, ஓங்கும் இளமை போலாகவே செய்ததா என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார், என்னாலுமே துதிப்பார். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். Amen. அவர் துதிகளில் பிரியப்படத்தக்கவராய் இருக்கிறபடியினாலே என்னாலும் எந்நேரமும் அவரை நாம் துதிப்போம். துதிக்கும் பொழுது சத்ருவு நமக்கு எதிரட்டையாய் வருகிற சத்ருவை வெட்டி வீழ்த்துகிற தேவன் தான் நம்மளோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். Amen. கர்த்தர் நல்லவர். இந்த நாளுக்குரிய வெற்றியை தரும்படியா நம் நாவினாலே அவரை துதிக்கிற துதி பாடல்கள் தொனித்துக் கொண்டே இருக்கட்டும், துதி ஸ்தோத்திரங்கள் தொனித்துக் கொண்டே இருக்கட்டும். கர்த்தர் நல்லவராய் இருந்து நம்மளை துதிக்க வைப்பாராக. Amen.